ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது அந்தாட்டிக்கா பற்றி. அந்த வகையில் இந்த அந்தாட்டிக்கா கண்டம் ஒரு தனித்துவமான ஸ்பெசிஃபிக்கான ஒரு கண்டமாக காணப்படுது. இது பூமியின் தெற்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு கண்டமாக இருக்குது. அந்தாட்டிக்கா வலயத்தில் இது காணப்படுது. இதனை சுற்றி தென் சமுத்திரம் இருக்குது. அத்தோட இது வந்து தென் துருவத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கண்டமாக இருக்கின்றது. அந்தாட்டிக்கா கண்டத்தினை பொறுத்த வரைக்கும் உலகினுடைய ஐந்தாவது மிகப்பெரிய கண்டமாக இது காணப்படுது. இதுண்ட பரப்பளவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பதினான்கு மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸாக காணப்படுது. இது ஐரோப்பாவிலும் பார்க்க ஒன்று தசம் மூன்று மடங்கு பெரியதாக இருக்குது. அந்தாட்டிக்காவை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து மெசிவ் ஐஸ் ஷீட்ஸ் காணப்படுது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான ஐஸ் ஷீட்ஸ் இந்த அந்தாட்டிக்காவில் தான் இருக்குது. உலகினுடைய நன்னீரில் எழுபது சதவீதமான நன்னீர் இங்கே காணப்படுது. ஐஸ் ஷீட்ஸுடைய திக்னஸை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒன்று தசம் ஆறு கிலோமீட்டர்களாக இருக்கின்றது. சில சில பிராந்தியங்களில் நான்கு தசம் ஏழு கிலோமீட்டர்களாகவும் காணப்படுது. அந்தாட்டிக்காவை பொறுத்த வரைக்கும் இது கடல் மட்டத்தில் இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் காணப்படுது. இதுண்ட ஹையஸ்ட் பாயிண்டாக வின்சென்ட் மேசிவ் இருக்கின்றது. இதுண்ட உயரத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மீட்டர்களாக காணப்படுது. அந்தாட்டிக்காவில் கிளாசியர்ஸ் அதிக அளவில் இருக்குது. குறிப்பாக glaciers, ice shelves, icebergs, mountain ranges போன்றன அதிக அளவில் காணப்படுது. இங்கே இருக்கின்ற மவுண்டன் ரேஞ்ச் கிழக்கு மேற்காக அந்தாட்டிக்காவை பிரிக்குது. இங்கே மவுண்டன் எர்பஸ் என்பது ஆக்டிவ் வால்கனோவாக காணப்படுது. அந்தாட்டிக்கா கோல்டஸ்ட், விண்டஸ்ட், ட்ரையஸ்ட் கண்டினனாக, அதாவது மூன்று கால பருவநிலைகளை கொண்ட கண்டமாக இருக்குது. இங்கே அதிக குளிர் காணப்படுது. லோவஸ்ட் ரெக்கார்ட் டெம்பரேச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வொஸ்டக் என்ற இடத்துல மைனஸ் எண்பத்தி ஒன்பது தசம் இரண்டு பாகை செல்சியஸ் பதிவாகி இருக்கின்றது. அந்தாட்டிக்காவில் பென்குயின்ஸ், சீல் மீனினங்கள், திமிங்கிலங்கள், கடற்பறவைகள் போன்றன காணப்படுது. நன்றி.